உங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஏன் சார் என் மேல திணிக்கிறீங்க? உங்க அண்டர்ஸ்டாண்டிங்கை திணிக்காதீங்க.
கே நீங்க ஒரு நீங்க ஒரு குழப்பம் நீங்க
அப்ப சனாதனம்னா என்னன்னு கேக்குறீங்களே, அப்ப நான் சொல்றதானே சனாதனம், நான் தானே சனாதனி, நீங்க சனாதனியா? நீங்க சனாதனின்னு சொல்லுங்க, நீங்க சொல்ற விளக்கத்தை நான் ஏத்துக்கிறேன்.
முறைப்படியில் கொண்டாடக்கூடாது. சித்திரை திருவிழாவுக்கு மட்டும் எப்படி சனாதனம் வருது?
எங்க சனாதனம் வருது?
உங்களுடைய பதிவுல இருக்குல்ல சார்.
நீங்க தான் போஸ்ட் போட்டிருந்தீங்க, சித்திரை திருவிழால எல்லாம் சனாதனம்னு பெரிய லிஸ்டே போட்டிருந்தீங்க.
சனாதனம் தானே அது.
எங்களுக்கு பெரிய சந்தேகமா இருக்கு சார்.
சித்திர திருவிழா சனாதனம் இல்லாமல் வேற எது சனாதனம்?
அது பண்பாடு சார், கல்ச்சர் சார், அது நாட்டார் நாட்டார் வழக்கு சார்.
என்ன சனாதனம்? அழகரை தூக்கிட்டு அழகரை தூக்கிட்டு ஊர் ஊரா போறது சனாதனம் இல்லையா?
கிடையாது சார். அழகர் தூக்கிட்டு வர சனாதனம் கிடையாது சார்.
பிறகு என்ன சனாதனம் இல்லை?
அழகர் கோயிலுக்குள்ள வர சார்
வெங்கடேசனுக்கு இது எழுதி அனுப்புங்க, அடுத்த ட்வீட்ல அவர் போடுவார்.
சார், அது நம்ம வேலை இல்லை சார். எங்க வேலை நீங்க போட்டது நாங்க கொஸ்டின் கேட்கிறோம், நீங்க ரெஸ்பான்ஸ் பதில்.
சார், இந்து மதம்ன்றது சனாதனம் சார். மொட்டை அடிக்கிறது சனாதனம், அக்கினி சட்டி எடுக்கிறது சனாதனம், தீக்குழி இறங்குறது சனாதனம், அழகர் கோயிலுக்கு போறது சனாதனம், கருப்பசாமி சனாதனம், ஐயனார் சனாதனம், மாடசாமி சனாதனம். நீங்க என்ன சனாதனம்னா என்ன விளக்கம்?
ஏன் சார் இந்து மதம் வராததுக்கு முன்னாடி கருப்பசாமி மாடசாமி இருந்தாங்க, அப்ப எங்க சனாதனம் வந்துச்சு?
நீங்க சனாதனம்னு நீங்க ஒரு விளக்கத்தை வச்சுக்கிட்டு என்ன கேட்குறீங்க?
சனாதனம்னா என்ன சார் நீங்க சொல்லுங்க பாப்போம்.
சனாதனம்ன்ற இந்து இந்து மதம், இந்து தர்மம், இந்து வே ஆஃப் லைஃப்.
இப்ப இது இல்லாததுக்கு முன்னாடி இந்த கருப்பசாமி மாடசாமி சனாதனம் வருவாங்க.
எம்ப எப்ப இருந்தாங்க? எப்ப இருந்தாங்க?
இது எப்ப இந்து மதம் வந்துச்சோ அதுக்கு முன்னாடி.
இந்து மதம் எப்பயுமே இருக்கு சார். எப்ப இருந்துச்சு வரா? நீங்க என்ன ஒரு டைம் ஃப்ரேம் வைக்கிறீங்க? எப்போ வந்துச்சு இந்து மதம் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, இந்து மதம் எப்போ வந்துச்சு சொல்லுங்க சார். எப்போ இந்து மதம் வந்துச்சு? கருப்புசாமி எப்போ வந்தார்? இந்து மதம் எப்போ வந்துச்சு சொல்லுங்க. நீங்க
கருப்பசாமி டைம் பீயிங் கிடையாது சார். அவர் ஆதியில இருந்து இருக்கார் சார்.
இந்து மதம் இந்து மதத்துக்கு டைம் பீயிங் கிடையாது. வேத வேதாஸ் எப்போ வந்துச்சு? வேதத்துக்கு என்ன சார் டைம் பீயிங் இருக்கு சொல்லுங்க. வேதத்தை இந்து மதம் ஒத்துக்குவீங்களா? அதாவது குறைஞ்சபட்சம் அதை ஒத்துக்குவீங்களா? வேதத்துக்கு என்ன டைம் பீயிங்?
சார், அந்த குழப்பம் பொதுவாகவே இருக்கு.
இதிகாசத்துக்கு என்ன டைம் பீயிங் இருக்குல்ல?
இந்து மதம் எப்போ வந்ததுன்ற பொது குழப்பம் எல்லாத்துக்குமே இருக்கு.
அண்ணன் என்ன சொல்றாரு? கருப்புசாமிக்கு அப்புறம் தான் இந்து மதம் வந்துச்சு சொல்றாரு.
அதுதான் அந்த குழப்பம் பொதுவா இருக்கனால தான் பிரச்சனை. இப்ப ஜீசஸ் கிரைஸ்ட்ல ஒரு விஷயம் சொல்றாங்க.
சார் கருப்
நீங்க சனாதனம்ன்றத புரிஞ்சுக்காம நீங்க ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க. நான் சனாதனம்னா என்னன்னு சொ சனாதனத்தை நான் சனாதனி சார். சனாதனம்னா என்னன்னு ஒரு சனாதனி தான் சார் விளக்கணும். நீங்க எப்படி சார் விளக்க முடியும் சனாதனத்தை ஏத்துக்காதவங்க?
சார் சார் அது சனாதனம் இந்து மதமா இல்லையாங்கிறதெல்லாம் வேற டிஸ்கஷன் சார். நாங்க அதுக்குள்ள போல. சித்திரை திருவிழாக்குள்ள எதுக்கு சனாதனம் வருது?
சித்திரை திருவிழாவும் சனாதனமும் இன்செப்பரபிள். சனாதனம் தான் சித்திரை திருவிழா, சித்திரை திருவிழா தான் சனாதனம். நான் தான் எல்லாமே சொல்லிட்டேனே. அக்னி சட்டி எடுக்கிறது சனாதனம் தான், தீக்குழி இறங்குறது சனாதனம் தான், மொட்டை அடிக்கிறது சனாதனம் தான்.
ஏன் சார் ஆதிவாசியா இருந்த நாள்ல இருந்து மொட்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். சனாதனத்துக்கு எப்படி சார் மொட்டைக்கு சம்பந்தம் வரும்?
ஆமா, அதான் சனாதனம். நீங்க சனாதனம்னா என்ன நீங்க சொல்லுங்க. அப்போ எது சனாதனம் நீங்க சொல்லுங்க.
சனாதனம்னா ஏற்றத்தாழ்வு தான் சனாதனம்.
கிடையாது. நீங்க அப்படி கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை யார் புரிஞ்சுக்கிறவா?
சார், மக்கள் போறது
மகாத்மா காந்தி சொல்றாரு அயாமி சனாதனி ஹிந்துன்னு சொல்றாரு.
எதுக்காக சொல்றாருன்னா
அயாமி சனாதனி ஹிந்துன்னு காந்தி சொல்றாரு. அப்ப காந்தி ஏற்றத்தாழ்வு அக்செப்ட் பண்ணிட்டாருன்னு அர்த்தமா?
ஏற்றத்தாழ்வு உடைக்கணுன்றதுக்காக சொல்றாரு சார் சனாதனம்.
நீங்க ஐயா நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போங்க, சனாதன் அப்படின்னு மாசம் மாசம் பத்திரிக்கை வருது அவங்க வீட்டுக்கு. எங்க இருந்து வருது தெரியுமா? புட்டபர்த்திலிருந்து வருது, சத்யசாய் பாபா இதுல இருந்து. அது ஏற்றத்தாழ்வா? ஸ்டாலின் வீட்டுக்கு வருது சனாதன் பத்திரிகை. கேளுங்க, துர்கா அக்காக்கு வருது.
சரி சார், சித்திரை திருவிழா எ- எத்தனை எவ்வளவு எத்தனை
சார் நீங்க உங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஏன் சார் என் மேல திணிக்கிறீங்க?
கேட்கிறோம் சார். நாங்க அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல சார்.
உங்க அண்டர்ஸ்டாண்டிங்கை திணிக்காதீங்க.
நீங்க ஒரு நீங்க ஒரு துற- நீங்க
அப்ப சனாதனம்னா என்னன்னு கேட்குறீங்களே, அப்ப நான் சொல்றதானே சனாதனம்? நான் தானே சனாதனி, நீங்க சனாதனியா? நீங்க சனாதனின்னு சொல்லுங்க, நீங்க சொல்ற விளக்கத்தை நான் ஏத்துக்கிறேன். நான் சனாதனி டெக்ளேர் பண்றேன் இத்தனை மீடியா முன்னால. அப்ப நான் நான் சொல்றதான் எக்ஸ்பிளனேஷன். நான் திருக்குறள் படிச்சிருக்கேன்னு சொல்றேன், அதுக்கு விளக்கம் சொல்றேன். நீங்க திருக்குறள் படிக்கலைன்னு சொல்றீங்க, அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு பாருங்க. சனாதனம் நீங்க சனாதனி இல்லை இல்ல நீங்க இல்ல நீ
நாங்க விழாவை நாங்க செலிப்ரேட் பண்றோம், அதுக்கு சனாதனம் இல்லைங்கிறோம். இது கல்ச்சர் தான், இது பண்பாடு தான், நாட்டார் தான், வழக்கு தான் நாங்க எங்க வழக்குங்கிறோம்.
நாட்டார் வழக்கு நல்ல வழக்குலாம் இல்ல.
நீங்க சனாதனம்ன்றீங்க.
சாமி கும்பிடுறது அழகர். அழகர் என்ன எதுல வர்றாரு?
அழகர் எதுல வர்றாரு?
அது அழகர் எதுல வர்றாரு?
எதுல வர்றாரு சார்?
நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள் அழகர் அழகர் கோயில் வருதா வரலையா? அது சனாதனமா இல்லையா?
அழகர் கண்
நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள்ல அழகர் கோயில் இருக்கா இல்ல? திருமாலிருஞ்சோலையை பத்தி எத்தனை ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க? ஆழ்வார்கள் பாட்டு சனாதனமா இல்லையா? அந்த அழகர் தானே மீனாட்சி கல்யாணத்துக்கு வர்றாரு. மீனாட்சி கல்யாணம் சனாதனமா இல்லையா? அவர் தானே ஆத்துல இறங்குறாரு, குதிரை வாகனத்துல இறங்குறாரு.
மீனாட்சி கல்யாணம் சனாதனமா? கல்யாணம் சனாதனமா சார்?
எல்லாம் சனாதனம் தான்.
Sir, sir, the issue is about Sam Pitroda and the Congress party. See, when the Prime Minister is up, இல்ல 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 Friend ஒரு எக்ஸ்டென்ஷன் தான், ஃப்ரெண்ட் ஒரு எக்ஸ்டென்ஷன்.
Our friend wants some clarification.